நாகை நகராட்சியின் மாதாந்திர நகர்மன்ற கூட்டத்தில் பங்கேற்ற அதிமுக கவுன்சிலர்கள் அஜித்குமார் மரணத்திற்கு நீதி கேட்டு ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் என பேட்ஜ் அணிந்திருந்த நிலையில் திமுக கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் சாத்தான்குளம் தந்தை மகன் இரட்டை கொலை அதிமுக ஆட்சியில்தானே நடந்தது என திமுக கவுன்சிலர்கள் கூறிய நிலையில் வார்த்தை மோதல் நீடித்தது. இதையடுத்து நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து இருதரப்பையும் சமாதானப்படுத்தி அமர வைத்தார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.